விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023 வியாழக்கிழமை, ஆடி மாதம் 18ஆம் நாள், ஆடி பெருக்கு. இப்போ இன்னைக்கு சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் 1:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். பிற்பகல் 1:51 அப்புறமேலே சந்திர பகவான் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சிடுறார். அப்போ ரெண்டு நட்சத்திர சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பிற்பகல் 1:51 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதுக்கப்புறமேல் சதய நட்சத்திரம். அப்போ பூசம் ஆயுள்யங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல இருந்தால் பத்தாவதுக்கு இன்னைக்கு ஆடி பெருக்கு வேற. அப்போ காவேரி ஆற்றுக்கு நம்ம நன்றி சொல்றதும், இந்த காவேரி ஆர்ப்பரித்து வர காட்சியை பார்க்கறதும், தண்ணீருக்காக கொஞ்சம் பூ பழங்கள், அதுவும் கொய்யாப்பழம் நாவல் பழம் இதெல்லாம் சொல்றதும், சாம்பிராணி ஊதுபத்தி கற்பூரம் இதெல்லாம் காட்டி பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த மஞ்சள் கயிறு கையில கட்டிக்கிறதும் கழுத்துல மாத்திக்கிறதும் இன்னும் ஒரு மகத்துவமா இருக்கும். பெருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ சிறப்பு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். பன்மடங்கு சுபங்களும் சந்தோஷங்களும் நம்ம நேயர்களுக்காக பெருகணும் அப்படிங்கிற பிரார்த்தனை அந்த காவேரி தாய்கிட்ட வச்சு, காவேரி நதிக்கு தாய்ங்கிற அந்தஸ்தை ரங்கநாதர் தரார். காவேரியை தரிசனம், காவேரியில ஸ்நானம் பண்ணாம ரங்கநாதரை பார்க்கறதுங்கிறது அவ்வளவு உத்தமமான பலனா இருக்காது. அப்ப அந்த நதிநீர் நமஸ்காரம்ங்கிறது எப்பேற்பட்டதா இருக்குங்கிறத இன்னைக்கு ஆடி 18ங்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது பூசம் ஆயுளுங்கிற நட்சத்திரத்துல இருந்தால் இந்த கும்பாபிஷேகம், ஆமாங்க கும்பாபிஷேகம் கேள்விப்பட்டிருக்கோம், நமக்கே அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுவாங்க, பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆயிடும். கும்பாபிஷேகம் பண்றது முடிவு பண்ணிட்டீங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சு கொஞ்சம் பண்ணுங்க, யானைக்கும் அடி சறுக்கும் இல்லையா, அந்த அடி சறுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சார் இது தெரியுது சார், இதுக்கு என்ன பரிகாரம், இதுக்கு என்ன ஒரு உபாயம், இதுக்கு ஏதாவது ஒரு சின்னதா சிம்பிளா ஒன்று பண்ற மாதிரி ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு தெரியுது. என்ன பரிகாரங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு அந்த காவேரி நதியை நமஸ்காரம் பண்றதும் கண்ணால பார்க்கிறதும் நம்ம கால்களை அந்த நதியில நினைக்கிறதுமே ஒரு உத்தமமான பலன்களா இருக்கும். முடியாதவர்கள் அருகாமையில் இருக்க நீர்நிலையில அதையே காவேரியா பாவித்து கூட செய்யலாம், தப்பு கிடையாது. தண்ணீர் பொருட்களை தானமா கொடுக்கறதுங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இன்னைக்கு கொடுத்துரும். நம்முடன் இருப்பவர்கள், நட்புகள், நண்பர்கள், சிநேகிதர்கள், உறவுகள், நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வரக்கூடிய மூன்றாம் நபர்களா இருந்தா கூட அவர்களுக்கு கொஞ்சம் இதை சாப்பிட்டுட்டு போங்க, ஒரு டம்ளர் ஜூஸ் சாப்பிடுங்க, ஒரு டம்ளர் எலுமிச்சம்பழ சாறு சாப்பிடுங்க, ஒரு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் டெஃபினட்டாக இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷனை கொடுக்கும். இப்படி சந்திரன் ரெண்டு நட்சத்திரத்துல அவிட்டம் சதய நட்சத்திரத்துல பிற்பகலுக்கு அப்புறம் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பணமா பாசமா பணத்தோட்டமா அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்கும். அந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாகவே இருக்கும். என் மனம் ஒன்றும் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தருணங்கள். இதை பண்ணிடலாமா வேணாமா, இதை செஞ்சிட்டோம்னா செலவாகுமே, இதை பண்ணலைன்னா பணம் கையில இருக்கும் ஆனா நல்ல பேர் இருக்காதே அப்படின்னு நல்ல பேரையும் காப்பாத்திக்கணும். எப்படி கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை, ஆனா கூழ் குடிச்சா மீசையில படும் இல்லை, அதை தொடச்சிக்கணும் இல்லை, அந்த மாதிரி ஒரு தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். மூடு ஸ்விங்கில் நிறைய டிஃப்ரென்ஸ், வேரியேஷன், ஒரு மன தடுமாற்றமான தருணங்கள், சஞ்சலத்திற்குரிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு பின்னாடி இருக்கார் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். முதுகுக்கு பின்னாடி இல்லைங்க, உங்க ராசிக்கு பின்னாடி. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 3, ஒரே கல்லுல 3 மாங்காய், இல்ல பாஸ் 4 மாங்காய் அப்படின்னு 4 விதமான காரியங்களை தலையில இழுத்து போட்டுக்கிட்டு எது முன்னாடி நடக்குது, எது பின்னாடி நடக்குது, எது நடுவுல நடக்குது, எது சைட்ல நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு மன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறதுக்கும் இந்த மல்டி டாஸ்கிங், ஃபோன்லேயே இருந்துட்டு இருந்த வேலையை முடிச்சிடுறது, அப்புறம் கேப்ல என்னது கிடா வெட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு காரியங்களை முடிக்கிற சமயோஜித புத்தி இருந்தாலும் இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், டென்ஷன், பதட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கனவும் கை நழுவி போனதே அப்படிங்கிற மாதிரி சின்ன வருத்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மதிய போயதுக்கு அப்புறம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மாத்திரை, மல்லிகை இதுல பற்றாக்குறைகள், இதற்கான செலவுகள் வரப்பவே ஐயோ இந்த செலவை பண்ணணுமா, ஐயோ இந்த செலவு பண்ணணுமா அப்படின்னு செலவை, வரவு செலவை எழுதி வைத்து பார்த்தால் அது ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, பதட்டத்துக்கு பஞ்சம்ங்கிறது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அண்ணன் 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல அவன் சொத்துக்கு பங்காளி அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சகோதர சகோதரிகளுக்குள்ள வாத விவாதங்கள், பங்காளிகளுக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு ஒரு மன தடுமாற்றங்கள், வார்த்தைகள் முன்னுக்கும் பின்னுக்கும் ஒத்துப்போகாத நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆங்ஸைட்டி, படபடப்பு, கொஞ்சம் தூங்காம இந்த விடிய காத்தால நேரத்துல ஏந்து உட்காந்துட்டு தூக்கம் வரலையே அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது நம்ம ஃபோன் அடிச்சு ஆசையா பேசலாம்னு பார்த்தா அவங்க ஃபோனே எடுக்க மாட்டாங்க. இப்படி மாத்தி மாத்தி ஃபோன் எடுக்காத தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, இடுப்புக்கு கீழே கொஞ்சம் வலிகள் அசந்து போறது. அதே மாதிரி எங்க பயணம் செய்கிறோங்கிறது தெரியாத அளவுக்கு இங்கதான் போறோமா, இதுதான் பண்றோமா அப்படின்னு ஒரு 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 தடுமாற்றமான நிலை அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி நிறைய படித்து தெரிந்துக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஆனால் அதற்கான நேரம் குறைந்தே காணப்படும். ஒரு ஷார்ட்டாக அந்த யூடியூப்ல ஒரு ஒரு சம்மரி கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்களேன் அப்படிங்கிறது கூட மிதுனராசி நேயர்களுக்கான அமைப்பாக பார்க்கலாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கும்பாபிஷேகங்கிறது முடிவாயிருச்சு.
ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். யானைக்கும் அடிசறுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. முதுகு தண்டுவட பகுதி வலிக்கிறது, ஓய்வுக்கான ஏக்கங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கும்பாபிஷேகம் பண்றது முடிவாயிருச்சு, ஐயா கொஞ்சம் ஓரமா கூட்டிட்டு போய் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுங்க, அந்த கதவை சாத்திருங்க, கொஞ்சம் தூரமா இருங்க, கொஞ்சம் இருங்க, ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க தப்பு தாங்க, குத்தத்தை ஒத்துக்கிறேங்க அப்படின்னு, கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு, உங்கூட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற வார்த்தை கடகராசி நேயர்கள்ட்ட இருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி உங்களுக்கும் சில இடங்கள்ல தடுமாற்றம் அப்படிங்கிறது வரும். டிசிஷன் மேக்கிங் முன்னுக்கும் பின்னுக்கும் முரண்பாடான விஷயங்கள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி செலவுகளை நினைத்த கவலை, வரவை நினைத்த ஏக்கம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இந்த பண வரவுங்கிறது வந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா வந்து சேரணும் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தானே வரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகளை பத்தி யோசிக்க வேண்டாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தரும், சந்தோஷம் தரும். அதே மாதிரி டிஃபென்சிவாகவே போயிடுங்க. வரவு செலவுல ஒரு உன்னதமான தருணம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கணும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் அனுசரிச்சு பேசி ஒரு கண்ணியத்தையும் மரியாதையும் காப்பாத்திக்கிட்டாங்கன்னா அது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். மறுவீடு அப்படிங்கிறதுல இருந்து சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. சபையில உங்களுடைய வார்த்தைக்கான மதிப்பும் மரியாதையும் தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய திறமையை 100% வெளிக்கொண்டு வருவதற்கான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அதற்கான பாராட்டும் புகழும் சாமர்த்தியமும் நீங்க சொல்லக்கூடிய யோசனைகளையும் எல்லாரும் வரவேற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்மளே பாராட்டியும் புகழையும் வாங்கிட்டு இருந்தா எப்படி சிம்மராசி நேயர்களே? கொஞ்சமாவது ஒரு 4 பேர்த்தையாவது வாய் விட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லி பாராட்ட வேண்டிய நிலை கண்டிப்பா சிம்மராசி நேயர்களுக்கு வேணும். இப்படி அடுத்தவர்களை வாய் விட்டு புகழ்றதும் பாராட்டுறதும் நிச்சயமா உங்களுக்கு ஒரு உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்குறோம். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வங்களினுடைய புராணங்கள் இதெல்லாம் கேட்கறதுல மனதுல ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்தீங்கன்னா நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமானா நல்லா இருக்கும். முடியாது, நான் கேட்க மாட்டேன், நான் காம்ப்ரமைஸ்க்கே வரமாட்டேன், நான் பேசவே மாட்டேன், அனுசரிச்சு பேச மாட்டேன், நீ யார் கேட்கறதுக்கு அப்படின்ட்டீங்கன்னா அப்புறம் சிக்கிக்க போறது கன்னிராசி நேயர்களாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு நீண்ட வரிசையில காத்திருக்கிறதோ, இல்லை யாருக்காவது டோக்கன் போட்டு ஒரு வெயிட்டிங்ல இருக்கிறதோ, ஐயா token number 18, token number 17, token number 16, என்ன டோக்கன் ரிவர்ஸ்ல போகுது அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி நீங்க ரிவர்ஸ் கண்டிப்பா பாருங்க. அது வாகனத்துல பார்க்கறது ரொம்ப நல்லது. அதே சமயம் நடந்து போகும்போதும் சில இடங்கள்ல ரிவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில ரிவர்ஸுங்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத கன்னிராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் நான் ஃபார்வேர்ட்லேயே போவேன், ஃப்ரண்ட்ல தான் போவேன், கீரை போட்டு தான் தூக்குவேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சில இடங்கள்ல ரிவர்ஸ் அடிக்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லது. அப்ப இந்த வித்ட்ரால், பின் வாங்குறது இதெல்லாம் கண்டிப்பா இருந்துகிட்டு இருக்கும். துணிக்கு குத்துற பின் இல்லை, வாழ்க்கையில சில முடிவுகளை தவறு அப்படின்னு பின்வாங்கிக்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நன்மை தரும்.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் துரு துரு சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், எஸ்டிடினா வரலாறு தானே அப்படின்னு கேட்டுறாதீங்க. இந்த கோவால் இல்லை கோவால், அந்த கோவாலை தான் நானும் படத்துல தேடிட்டு இருக்கேன். கோவாலே கடைசி வரைக்கும் படத்துல கண்ணில் காட்டலைங்க அப்படின்னு. இந்த பணம் பணங்கிறாங்க, அதையும் கடைசி வரைக்கும் காட்டவே இல்லைங்க, வரவே இல்லைங்க, வந்தே சேரலைங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். படிப்புல ஒரு மதமதப்பு தன்மை அப்படிங்கிறது வந்துடும். கொஞ்சம் நாள் மெதுவா போற மாதிரியே தெரியும், படிப்பே வரலையே அப்படின்னு. ஆமா, என்ன பண்றது, எல்லாம் கேமு, வீடியோ கேமு, அந்த கேமு இந்த கேமுன்னு போயிடுச்சுன்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருந்தாலும் அரசு அதிகாரிகள், அரசாங்க நிறுவனம், அரசாங்க ஊழியர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஃபேவரா தான் இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள் விதத்துல நிறைய ஆனந்தம், சந்தோஷங்கிறதெல்லாம் மகிழ்ச்சியா நிறைந்திருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். நான் செய்யறதை தான் சொல்வேன், சொல்றதை தான் செய்வேன், சொன்னபடி ஓரளவுக்கு செஞ்சுட்டேனா அப்படின்னு நல்ல பேர் வாங்க வேண்டிய தருணம் கண்டிப்பா உண்டு. பாதி கிணறு தாண்டிட்டேன், முக்காவாசி கிணறு தாண்டிட்டேன், இன்னொரு காவாசி கிணறு தான், கொஞ்சம் தவணை கொடுத்தீங்கன்னா தாண்டிடுவேன் அப்படின்னு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு பெற வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக. இந்த எக்ஸ்கியூஸுங்கிறது தான் உங்களை லைஃப்ல அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகும். பணிவு அப்படிங்கிறது உங்களை ஜெயிக்க வைக்கும். Please, sorry, thank you, excuse me அப்படிங்கிற வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றி தரும் அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். எல்லா இடத்துலையும் சட்டு சட்டுன்னு பேசிடக்கூடாது, அதே மாதிரி பட்டு பட்டுன்னு பேசிடக்கூடாது. அப்புறம் பேசிட்டோம்னா நம்மளை வாயாடி, வம்புக்காரி, இவன் வாய் ஜாஸ்தி அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. விருச்சிகராசி நேயர்களே கொஞ்சம் பேச்சுல நிதானத்தையும் பிரதானத்தையும் கடைபிடித்து மெதுவா பேசி மெதுவா காரியங்கள் செஞ்சு உடியூ குடியூ அப்படின்லாம் கொஞ்சம் மெதுவா பேசுனீங்க இங்கிலீஷ்ல அப்படின்னா ஆஹா ஓஹோன்னு நினச்சிப்பாங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து குடும்பத்துல பேசுனீங்க அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, சூப்பர் மார்க்கெட்ல, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஆன்லைன்ல ஆர்டர் போடுறது, ரீசார்ஜை கரெக்டாக பண்றது, பில்ஸ் கொடுக்குறது, இஎம்ஐயை தெளிவாக கிளியர் பண்றது, மனதுல சுகம், சந்தோஷம், சௌக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே நடக்கும். அதே மாதிரி குறித்த நேரத்துல குறித்த இடத்திற்கு அழகா பணத்தை அனுப்பி வைக்கிறதும் ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னு சொல்றதும், நம்பிக்கை, நாணயம், கைராசி அப்படிங்கிறது பேர் வாங்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், அவங்களோட நீண்ட நேரம் உட்கார்ந்து பேசுறது, மனது விட்டு பேசுறது, மனது சந்தோஷப்பட்டு பேசுவது, அது சிரித்து பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். இந்த அல்லல் பட்டு, அவஸ்தைப்பட்டு, அலைச்சல் பட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இந்த பட்டு பட்டுன்னு காரியம் முடிஞ்சிருச்சுன்னாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் பட்டு பட்டுன்னு சொல்லிட்டேன். அப்போ பண்பட்டு, பொன்பட்டு, காஞ்சிபுரம் பட்டு இதெல்லாம் கூட பெண் ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். மனதுல சந்தோஷம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். நீங்க விரித்த வலையில மீன்கள், மான்கள் எல்லாமே மாட்டும். சந்தோஷமா எடுத்து வச்சுக்கலாம். அதுங்களை பாதுகாப்பா பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கேர்லெஸ்ஸா இருந்தீங்க, அலட்சியமா இருந்தீங்கன்னா விரயங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். என்னதான் இருந்தாலுமே பணம் பத்தலை பத்தலை வெத்தலை அப்படிங்கிற பற்றாக்குறையை நினைத்த கவலை அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி இந்த வேலை செய்யற ஆள் வரல, இவங்க வரல, அவங்க வரல, இந்த அன்றாடம் வேலை பார்ப்பவர்கள் நமக்கு சப்போர்ட்டா இல்லை, இப்போ இவங்கெல்லாம் சப்போர்ட்டா இல்லைன்னா எப்படி நம்ம காரியங்கள் ஜெயிக்கிறதுங்கிற குழப்பம் மகர ராசி நேயர்களுக்கு நிறைய வந்துடும். சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆதாயங்கள், பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி, எப்படிதான் வைத்தொருப்புறது அப்படிங்கிற நிலை ஜாஸ்தி இருக்கும். 5 ரூபாங்கிற இடத்துல 3 ரூபா, 3 ரூபாங்கிற இடத்துல 2 ரூபா, 2 ரூபாங்கிற இடத்துல 1 ரூபா, சில இடங்கள்ல கொஞ்சம் வாயிலேயே பேசி சமாளிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வாயிலே பேசி எத்தனை தடவை சமாளிக்கிறது, இந்த வாய் இல்லை அப்படின்னா இந்த டாகு நம்மளை கூட்டிட்டு போயிடும் அப்படிங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சாமர்த்தியமும் சாதுரியமும் புத்திசாலித்தனத்தையும் பேச்சில் கொண்டு வந்து அதை துடுப்பாக போட்டு அதை முதலீட்டாக போட்டு வெறுங்கைகளில் நகர்த்த வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வெறுங்கைன்னு நினைக்காதீங்க, கை கொடுக்கும் கை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கா இல்லாம நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்கள் கலந்துக்கணுங்கிற எண்ணம் ஃபர்ஸ்ட் வரணும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வழிபாடுகள், பிரார்த்தனைகள், சில பரிகாரங்கள் இதெல்லாம் உணர்வதற்கான தருணம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்மளால முடியலல்ல, நமக்கு நடக்கலல்ல, அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தமும் தருணமும் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல சின்ன சின்ன விரிசல்கள், கோபங்கள், தாபங்கள், அன்புக்குரிய உறவுகிட்டெல்லாம் கொஞ்சம் ஏக்கங்கள், தவிப்புகள் இதெல்லாம் இருக்கும். வட்டி வட்டிங்கிற விஷயம் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கும். கடன் அப்படிங்கிறது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாமா வேணாமான்னா கூட ஒரு சின்ன ஒரு யோசனை அப்படிங்கிறது மனதுல வந்து வேண்டாம் அப்படிங்கிற தருணம் வரும். சுகங்கள் வேண்டாம், சந்தோஷம் வேண்டாம், தனிமை போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய கும்பராசி நேயர்களுக்கு தனிமை ஒரு வெறுமையாகவே இருக்கும் ஒரு விதத்துல. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொய்வுடன் காணப்பட்டாலுமே மனது சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே அப்படிங்கிற மாதிரி போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் தூரமா அலைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அயன் பண்ண ட்ரெஸ் இருக்கா, அயன் பண்ண சட்டை இருக்கா, அயன் பண்ணாத சொக்காவா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாமே, இது என்ன லோக்கல்ல தானே, இதுக்கு எதுக்கு போய் பளபளன்னு போறது, இதுக்கு எதுக்கு போய் நம்ம இப்படி போறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு இதெல்லாமே இப்போ இல்லாம இருக்கே, ஒரே பஜனையா இருக்கே, ஒரே பூஜையா இருக்கே, விரதமா இருக்கே, நதிநீர் நமஸ்காரமா இருக்கே, மந்திரங்களா இருக்கே, அதே மாதிரி கோவில் பூஜைகளும் பரிகாரங்களும் நிறைய சொல்றாங்களே, இந்த மாதிரி ஃபங்க்ஷனா வருதே, கொஞ்சம் இந்த கல்யாணம் காட்சிலாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கொஞ்சம் ஆடி மாதம் முடிந்ததுக்கு அப்புறமேல அதெல்லாம் வரும். அதே மாதிரி விழாக்கள், விசேஷங்கள் இதுல ஆனந்தப்பட வேண்டிய மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், பூஜைகள், புனஸ்காரங்கள்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் நிறைய இருக்கும். ஆனா போக முடியாத தருணம் அப்படிங்கிறது தான் மீனராசி நேயர்களுக்கு பார்க்கப்படும். பொறுப்பு இருக்குல்ல, வேலை இருக்குல்ல, லீவு கிடைக்கல, அப்புறம் பர்மிஷன் சொல்லணும்ல, இதுக்கெல்லாம் எங்க போறது அப்படின்னு. நடக்கிறது நடக்கட்டும், நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு இரு கைகளை தூக்கி நடைபோட வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு உறவுகளுக்காக நிறைய நேரம் செலவழிக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் பொன்னாளாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.